அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வரலாற்று புகழ்பெற்ற பழமையான நகரம் இது. இது கிறிஸ்துவுக்கு முன்பும் சங்க காலத்தில் ஆரம்ப கட்டத்தில் வணிகத்தில் செழிப்புற்று திகழ்ந்த நகரம் இந்த நகரம். நூற்றி ஐம்பது கிரேக்க புலவர்கள் இந்த ஊரை பற்றி தங்களுடைய படைப்புகளில் கூறியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஊர் எந்த ஊர், அதை பற்றி தான் இன்றைய இந்த நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். வாருங்க, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த பகுதி வந்து தமிழகத்தினுடைய பழமையான தொன்மை வாய்ந்த பகுதிகளில் ஒன்று. சேர மன்னர்களின் தலைநகரமாக விளங்கிய பகுதி. இப்ப கிரேக்கர்கள்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னோம். அவங்க கோரூரா அப்படின்னு அந்த ஊரை சொல்லியிருக்காங்க. கோரு ஊரா அப்படின்னு அந்த ஊரை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆனால் இலக்கியத்தில் குறிப்பிடப்படுகின்ற இந்த ஊர் வந்து வஞ்சி என்று சொல்லப்படுகிறது. கருவூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. karur என்று இப்பொழுது நாம் அழைக்கின்றோம். karur தான் இப்போ நாம் அழைக்கின்ற பேர். அந்த ஊரை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நிறைய செய்திகள், ஆனாலும் ஒன்று ரெண்டு, அதாவது முத்தாய்ப்பாக சில செய்திகளை சொல்லுகின்ற பொழுது அந்த ஊருக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம் இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த ஊரை பத்தி இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிறது. இந்த ஊர் வந்து தங்க நகை வேலைப்பாடுகளுக்கும் வைரம் பட்டை தீட்டுவதற்கும் அப்படி செய்யப்பட்ட அந்த வேலைகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு வாணிப தலங்களாக, அதாவது முற்காலத்துல வாணிப மையமாக இந்த ஊர் திகழ்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, ஏன் இந்த ஊரை பத்தி நம்ம சொல்றோம் அப்படின்னா, போகும்பொழுது இந்த ஊரை நம்ம சில பேர் அந்த ஊர்ல இருக்கிறவங்க வந்து இது நம்ம ஊர்ல இப்படி எல்லாம் நடந்திருக்கு, எங்காவது கல்வெட்டுகள்ல படிக்கிற பொழுது இது வந்து இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. வரலாற்றுகள்ல இதை பற்றி எழுதியிருக்கிற பொழுது நம்ம ஊருக்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்னு நினைச்சு பெருமைப்பட்டுக்கலாம். ரோமாபுரிக்கும் இந்த கரூருக்கும் அக்காலத்தில் நேரடி தொடர்பு இருந்திருக்கிறது, வணிக தொடர்பு இருந்திருக்கிறது. ரோமாபுரியிலிருந்து தங்கம் வந்து கரூருக்கு வந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. எவ்வளவு சிறப்பு வாய்ந்த நகரம் பாருங்களேன். அவ்வளவு ஒரு அழகான ஒரு சிறப்பு வாய்ந்த நகரமாக அக்காலத்திலேயே, அதாவது நம்ம கிறிஸ்துவுக்கு முன்பு அப்படின்னு சொன்னோம், அப்பொழுதே ஒரு வணிக மையமாக இந்த ஊர் திகழ்ந்திருக்கிறது அப்படின்னா எவ்வளவு ஒரு சிறப்பு இல்லையா? அதனாலதான் சோழ மன்னர்களும் பாண்டிய மன்னர்களும் பல முறை இந்த ஊர் மீது, இது வந்து சேர மன்னர்களுடைய தலைநகரமாக விளங்கியது இல்லையா, போர் தொடுத்திருக்கிறாங்க. அப்படி போர் தொடுத்த பொழுது சோழ மன்னர்கள் வெற்றி பெற்று இந்த பகுதியை அவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த பொழுது சோழ மன்னர்களுடைய கருவூலமாக இந்த karur திகழ்ந்திருக்கிறது. இப்ப ட்ரெஷரின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி கருவூலமாகவே இந்த karur திகழ்ந்திருக்கிறது. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஊர் அப்படின்னு சொல்லி. ஆக இத்தனை சிறப்புகள் வாய்ந்த ஊர் இந்த karur. ரோமாபுரியோடு தொடர்பு இருந்திருக்கிறது. கிரேக்க புலவர்கள்லாம் இதை வந்து பாராட்டி சொல்லியிருக்கிறாங்க. வர்த்தக மையமாக இருந்திருக்கிறது. தங்கமும் வைரமும் தொழில் நகரமாக இருந்திருக்கிறது. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு ஒரு சிறப்பு இல்லை. இன்னைக்கு வந்து அரசு மற்றும் தனியார் துறை நிறுவனங்கள் மூலமாக பல தொழில் நிறுவனங்கள் இந்த பகுதியில் இருக்கு. இருந்தாலும் அது இன்று தோன்றியதோடு மட்டுமல்ல, அக்காலத்திலிருந்தே தனி சிறப்பு பெற்றதாக இந்த ஊர் விளங்கி இருக்கிறது என்பதுதான் இதற்கான சிறப்பு. சரி நண்பர்களே, அது மட்டுமா, இன்னும் கூட பல சிறப்புகள் உண்டு. அதான் நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து சொல்லியிருக்கிறோம். ஒரு ஊர் பத்தி சொல்லும் பொழுது நிறைய செய்திகள் அப்படின்னா அது வந்து நீண்ட ஒரு செய்தியா போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு ஊரை பத்தி சொல்லும் பொழுது இப்ப வேற ஊர் பத்தி நம்ம சொல்லிட்டே இருக்கணும்னு வச்சுக்கலாம். அப்ப இந்த ஊர்ல நடந்த நிகழ்வுகள் வேறு ஒரு செய்தியின் மூலமாக மீண்டும் ஒரு நினைவுக்கு வேறு சில செய்திகளோட நம்ம வருவோம். அந்த மாதிரிதான் ஆஹ் இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்னும் பல செய்திகள் உண்டு. இருந்தாலும் பக்கத்துல வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்துல தாந்தோன்றி மலை, தாந்தோணி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலையில இருக்கக்கூடிய ஸ்ரீ கல்யாண வெங்கட ராமசாமி ஆலயம் மிக புகழ்பெற்ற ஒரு ஆலயமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது வந்து தென் திருப்பதி அப்படின்னு இந்த ஊரை பத்தி சொல்றாங்க. இந்த ஊருக்கு மிக சிறப்பு அப்படி என்ன அப்படின்னா ஆஹ் பசுபதீஸ்வரர் ஆலயம். அதாவது புண்ணிய சிவத்தலங்கள் ஏழினுள் ஒன்று இந்த ஊரில் இருப்பதாக சொல்லப்படுகின்ற செய்தி. ஐந்தடி உயரத்தில் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளோடு இருக்கக்கூடிய ஒரு அழகான லிங்க திருமேனியாக பசுபதீஸ்வரர் இங்கு வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் வழங்கி கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, மடிசொரியும் பசுவும் ரங்கமாதா சிற்பமும் வெகு சிறப்பு இந்த ஆலயத்திற்கு அப்படின்னு சொல்றாங்க. அருகில் இருக்கக்கூடிய மற்றொரு சிறிய மலையில் சுப்பிரமணிய சுவாமி, அப்புறம் மாரியம்மன் கோவில் திருவிழா என்பது இந்த ஊருக்கே உடைய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுகின்ற செய்தி. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சின்ன செய்தி தான் இந்த ஊரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நீண்ட நெடிய வரலாறு சிறப்புகள் கொண்ட ஊர் இந்த ஊர். ஏன்னா சேர சோழ பாண்டிய மன்னர்கள் காலத்திலிருந்தே இதுக்கான எதிர்பார்ப்புகள்லாம் இந்த ஊருக்கு வந்து நிறைய இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பல மன்னர்களுடைய ஆட்சியின் கீழ் இது வந்திருக்கிறது இந்த பகுதி அப்படின்னு சொல்றோம். ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த பகுதியை பற்றி இன்னைக்கு ஒரு சின்ன செய்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஊரை பற்றியும் வேறு சில ஊர்களை பற்றியும் மற்றொரு நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்கலாம். எங்க ஊரை பத்தி எப்ப சொல்லுவீங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம். நாம ஒவ்வொரு செய்தியும் சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக அது உங்கள் ஊராகவும் இருக்கலாம். சரி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.
சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ் செல்வன். வணக்கம் நண்பர்களே.